நீங்கள் ஏற்கனவே ஒரு நம்ம கார் வாங்கியிருப்போம். பழைய காலத்தில் கார் வாங்கினா 1 லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே இன்ஜின் வேலை வைக்கும். இப்போ அப்படி இல்லை. நவீன தொழில்நுட்பம் வளர வளர அந்த வருகின்ற இயந்திரங்களுடைய வாழ்க்கை காலமும் நீடிக்கிறது. நீங்கள் முன்ன வாங்கினதை விட இப்போல்லாம் ஒரு இன்னோவா வாங்கினா 5 லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் வருது. அதே போல் பேருந்துகள் பழைய பழைய இன்ஜின்கள் இல்லை. இப்போ வருகின்ற இன்ஜின்கள்லாம்
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
புதிய தொழில்நுட்பத்தோடு வருகிறது. எனவே கூடுதல் காலம் ஓட்ட முடியும் என்கின்றதை ஒன்றிய அரசே ஒப்புக்கொண்டு 15 ஆண்டு காலம் ஓடிய பேருந்துகளை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதுக்கு மேலே ஓட்ட முடியாது. அதுக்கு அந்த 15 ஆண்டு காலத்துக்கு உட்பட்டு ஓடிய பேருந்துகள் ஓட்டலாம் என்று ஒன்றிய அரசே சொல்லிய பிறகுதான் அந்த அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. மாறி வருகின்ற தொழில்நுட்பம், அதுவும் இப்போ வருகின்ற பேருந்துலாம் பார்த்தீங்கன்னா காரில் எப்படி இருக்கோ அதே அளவிற்கு இன்ஜின், கேர் எல்லாமே இருக்குது. நீங்கள் வண்டி அந்த பேருந்துகளில் போகும்போதே பார்க்கலாம், பயணமே வித்தியாசமாக இருக்கும். எனவே அது கால சூழலுக்கு ஏற்ப மாறுகிறது.
இல்ல, அதுதான் காலாவதியான பேருந்துகள் அப்படின்னு சொல்றாங்க.
தற்போது எவ்வளவு பேருந்துகள் காலாவதி?
அதாவது காலாவதியான, அதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். காலாவதியான பேருந்துகள் என்பது ஒன்றிய அரசு நிர்ணயித்திருக்கின்ற 15 ஆண்டுகளை தாண்டுகின்ற பொழுதுதான் அது காலாவதியான பேருந்துகள். அது அல்லாமல் அல்ல. சில கிராமப்புறத்தில் ஓடுகின்ற பேருந்துகள் கிராமப்புற சாலைகளுக்கு ஏற்ப அதனுடைய சூழல் குறைந்திருந்தால் அவை ஒவ்வொரு முறையும் எஃப்சி செய்யும் போது சரி செய்யப்படுகிறது. அது இல்லாமல் பழைய பேருந்து அடித்தள சட்டங்கள் சிறப்பாக இருக்கின்ற பேருந்துகளை ஒரு 8 ஆண்டு காலம் ஓடிய பேருந்துகளை புதிய கூடு கட்டுவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு அதற்கு நிதி வழங்கியிருக்கிறார்கள். அதிலும் கிட்டத்தட்ட ஒரு 500-600 பேருந்துகள் இப்பொழுது கூடு கட்டி பயன்பாட்டுக்கு வந்தது. இது இப்போது எடுக்கப்படுகின்ற நடவடிக்கை இல்லை. இந்த புதிய கூடு கட்டுதல் என்பது கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டு காலமாக அதிமுக ஆட்சிகளும் செய்யப்பட்டது தான். எனவே இது ஒரு தொடர் நடவடிக்கை.
இந்த பேருந்துகள்ல தான் வந்து சிக்கல்கள் வருது, பழுது நிற்குது. அதை தான் வந்து நம்ம
அந்த பேருந்து இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னா 20,000 பேருந்துகள் ஓடுவதில் 3000 பேருந்துகள் கிட்டத்தட்ட 14 ஆண்டு 13,000 இருக்கும். அந்த 3000 பேருந்துகளும் ரோட்டில் நின்றுதுன்னா நீங்கள் சொல்கிறத ஒத்துக்கலாம். 20,000 பேருந்துகளில் ஏதோ ஒரு வாரத்திற்கு ஒரு முறை, மாதத்திற்கு ஒரு முறை எங்கோ ஒரு இடத்தில் ஒரு சேதம் வருகின்ற போது அதை பூதாகரமாக காட்ட வேண்டாம் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. நீங்கள் சொல்கிறது வந்து எங்களை மட்டும் அரசியல் ரீதியான குற்றச்சாட்டு இல்லை. இந்த பேருந்தில் ஓடுகின்ற ஓட்டுநர், நடத்துனர், அதை சரிபார்க்கின்ற தொழிலாளர், அதை மேற்பார்வையிடுகின்ற கிளை மேலாளர், மேலாண் இயக்குனர் வரைக்கும் எல்லாரையும் நீங்கள் ஒட்டுமொத்தமாக குற்றஞ்சாட்டுற மாதிரி ஒரு 20,000 பேருந்துகளில் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை எங்கேயோ ஒரு இடத்தில் ஒரு சிறு தவறு நடக்கின்ற பொழுது அதை சுட்டிக்காட்டி நடவடிக்கை எடுப்பது என்பது அவசியம். ஆனால் காலாவதியான பேருந்துகள் என்பது அரசியல் கட்சி ரீதியாக சொல்லுகின்ற வார்த்தையை பயன்படுத்த வேண்டாம் தான்.
சார், இந்த ஓய்வூதியர்களுக்கான அந்த அகவிலைப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் உங்களுக்கு அது ஒரு சவாலாக இருந்துட்டு இருக்கு. என்ன பண்ண போறீங்க?
இந்த அரசினுடைய நிதிநிலைக்கு ஏற்ப நடவடிக்கை எடுக்கப்படும்.
தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்து திரும்ப பெற்ற பிறகாக மீண்டும் போக்குவரத்து தொழிற்சங்கத்தினருடைய போராட்டம் தொடரும். ஒரு சில தொழிற்சங்கத்தினர் வந்து அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க.
கடந்த காலத்தில் போராட்டங்கள் எப்படி கையாளப்பட்டதோ அதே போல் கையாளப்படும். மக்களுக்கான சேவை பாதிக்காது. மக்களுக்கான போக்குவரத்து சேவை தொடர்ந்து வழங்கப்படும். மக்கள் நிம்மதியாக பயணிக்கலாம். எந்த பிரச்சனையும் இருக்காது.
அந்த 7 அம்ச கோரிக்கைகளை என்னென்ன கோரிக்கைகள் நம்ம நிறைவேற்ற?
அதை அவங்க வரும்போது நான் பேசிக்கிறேன்.
சார், இப்போ நீங்க இந்த சட்டசபை கூட்டத்தொடரில் என்ன புதிய அறிவிப்புகள்?
அது சட்டசபை கூட்டத்தொடரில் வந்தீங்கன்னா தான் பார்க்கணும்.
சார், இந்த சென்னையில எலக்ட்ரிக் பஸ் வந்து எப்போ சார் அது
500 பேருந்துகள் வாங்குவதற்கு திட்டமிடப்பட்டு அதில் முதல் 100 பேருந்துகளுக்கு டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. டெண்டர் நடைமுறைகள் முடிந்த பிறகு அந்த புதிய பேருந்துகள் சென்னையில் நிச்சயமாக நிச்சயமாக.
இந்த ஆண்டு இறுதிக்குள் வந்துடும் சார்.
இல்ல, பேருந்து பழுதுகளுக்கு காரணம் முக்கால்வாசி அந்த சாலைகள் தான். சாலைகள் ரெடி பண்ண நீங்க அந்த சாலைகள் போக்குவரத்து அந்த துறை அதிகாரி நீங்க பேசலாம்.
இல்லை இல்லை, சாலை எல்லாமே
ஏன்னா நீங்க எல்லாருமே வந்து போக்குவரத்து துறை டிரைவர்கள் தான் குறை சொல்றாங்க.
அன்பழகன்னா கிராமப்புறத்துக்கு போகலன்னு நினைக்கிறேன், சென்னையில் மாத்திரம் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா எல்லா இல்லை இல்லை, தமிழ்நாடு முழுவதும் சாலைகள் சீரமைக்கப்படுகிறது.
அதான் கிராமப்புறத்து போனங்காட்டி சொல்றேன் நான்.
இன்னும் சொல்லப்போனால் போன ஆண்டு கிராமப்புற சாலைகளை சீரமைப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் சாலை திட்டம் என்ற திட்டத்தின் பேரில் நிதி முதலமைச்சர் வழங்கி எல்லா இடங்களிலும் சாலை நன்றாக தான் இருக்குது, சிறப்பாக இருக்கிறது.
ஏன்னா டிரைவர் வந்துட்டு அவங்க படுற சிரமம் அவங்களுக்கு தான் தெரியும்.
ஆட்டோக்களுக்கான அந்த புதிய மீட்டர் கட்டணம், செயலி அறிமுகம் இதெல்லாம் எப்போ தமிழக அரசு சார்பில் எதிர்பார்க்கலாம்? ஏன்னா சென்றாண்டே அதை அறிவிச்சிருந்தோம், சீக்கிரமா கொண்டு வரோம் அப்படின்னு.
அது அரசு விதிமுறைப்படி அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.
சார், காலி பணியிடங்கள் நிரப்ப என்ன சார் நடவடிக்கை எடுக்கிறீங்க?
எதிர்பார்க்க
காலி பணியிடம்
காலி பணியிடம் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் இருந்தது. அதில் 685 காலி பணியிடங்கள் பரீட்சை நடத்தப்பட்டு இன்டர்வியூ நடத்தப்பட்டு பூர்த்தி செய்யப்பட்டு விட்டது தேர்தலுக்கு முன்பாக. மற்ற போக்குவரத்து கழகங்களில் சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு பின்பாக அதற்கான நடவடிக்கை துவங்கும். ஒரு 2-3 மாத காலத்தில் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும்.
இந்த ஒப்பந்த பணியாளர்களை கொண்டு இந்த நடத்துனர் மற்றும் ஓட்டுநர் கொண்டு வர மாதிரி ஒரு திட்டம் இருக்கா? அது என்ன பண்ண போறீங்க? அது நிறைய எதிர்ப்புகள் வந்துட்டே இருக்கு. தொடர்ந்து அவங்க அதை முன் வச்சுட்டே இருக்காங்க தொழிற்சங்கங்கள் சார்ந்தவர்கள். ஒப்பந்த பணியாளர்கள் வந்து.
அதாவது ஒப்பந்த தொழிலாளருங்கிறது இந்த காலி பணியிடங்கள் நிரப்புகின்ற வரை அந்த பேருந்துகளை இயக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அரசு விரைவு போக்குவரத்து கழகம் இந்த 685 பேர் இப்போ நிரப்பியிருக்கும். இந்த நிரப்புவதற்கு முன்பாக அவர்கள் இல்லாமல் பேருந்து ஓட்டுவது சிரமம், இல்லைனா ஓட்டுகின்ற ஓட்டுநர் கூடுதல் பணி செய்ய வேண்டிய சூழல் இருந்தது. அந்த நேரத்தில் சிஎல் எடுத்து ஒப்பந்த முறையில் செயல்படுத்தணும். இப்போ 685 பேர் அவர்கள் பணிக்கு வந்த பிறகு அவர்களெல்லாம் விலக்கி கொள்ளப்பட்டு விட்டார்கள். எனவே அந்த பிரச்சனை இல்லை. அதே போல தான் மற்ற இடங்களில் கல்லூரி துவங்கிவிட்டது, பள்ளி துவங்கிவிட்டது, அந்த கூடுதல் சில இடங்களில் பேருந்து வழித்தடங்கள் இயக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. அதற்கு தேவை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. புதிய பணியாளர்கள் நியமிக்கப்பட்டு பணிக்கு வரும்போது அவர்களெல்லாம் விலக்கப்படுவார்.
சார், கடந்த ஆண்டு மானிய கோரிக்கையின் போது பல்வேறு அறிவிப்புகள் வெளியிட்டிருந்தோம். அது எத்தனை நிறைவேற்றப்பட்டிருக்கு? இந்த மானிய கோரிக்கையில?
அது சட்டமன்றத்தில் அந்த மானிய கோரிக்கையின் போது உங்களுக்கு விரிவாக விளக்கமாக சொல்லிவிடுவேன்.
இப்போ நம்ம கிராமப்புறத்தில் நீங்க இருக்கிற பழைய பல பேருந்துகள் வந்து உழுகிறது, பஸ்ஸு மழை பெஞ்சு உழுகிறது. ஏன்னா கிளை மேலாளர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஏன்னா ஏன்னா ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு சில நடந்தால் உங்களுக்கும் தெரியும்.
கிளை மேலெல்லாம் இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அன்பழகனே, ஒரு நிமிஷம். இப்போ பெய்யறது கோடை மழை. மழைக்காலத்திற்கு முன்பாக எல்லா பேருந்துகளும் நிறுத்தி செக் பண்ணி தான் அந்த பேருந்துகள் இயக்கப்படும். இந்த கோடை மழையின் போது ஒரு 3 இடங்களில் இந்த பிரச்சனை வந்தது. மூணே மூணு இடங்களில், அந்த தென்காசி, கும்பகோணம், ஒரு 3 இடத்துல தான் அந்த பிரச்சனை வந்தது.
அதான் இப்போ அந்த பக்கம் தான்.
இது கோடை மழை, இது எதிர்பாராத மழை. ஆனால் மழைக்காலத்திற்கு முன்பாக நிச்சயமாக எல்லா பேருந்துகளும் சரி செய்யப்படும், எந்த பிரச்சனையும் இருக்காது.
ஆர்டிஓ அலுவலகங்கள்ல
மாணவர்களுடைய சேர்க்கை பள்ளிகளிலே முடிவுற்ற பிறகு அந்த பட்டியல் அவர்கள் தந்த பிறகு அவர்களுக்கு அந்த பயண அட்டை வழங்கப்படும். அதுவரை சீருடை அணிந்தவர்களும் பழைய பயண அட்டை வைத்திருக்கிறவர்களும் தாராளமாக பயணம் செய்யலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆர்டிஓ அலுவலகங்கள்ல கடந்த சில வாரங்களாகவே இணையதள
நன்றி.
நன்றி, வணக்கம்.
சேவை வந்து பாதிக்கப்பட்டு.
நம்ம தனியாக பேசுவோம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.